உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவரும் கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த மகா பாக்கியம் கொண்ட மகா பாக்கியசாலிகளே, சிம்மத்தில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். வரும் இன்னும் 72 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை எழுச்சியாய் முக மலர்ச்சியாய் வாழ்வின் அதி உச்ச நிலையை அடையக்கூடிய நிலையெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கிய யோகம் பெற போறீங்க. ஏனெனில் வரும் 7ஆம் தேதி நடக்கும் பயிற்சி சுக 3 கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கும் 10 என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்குரிய சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் வாழ்க்கை சுகானுபவமான அனுபவங்கள் பல நடக்கப் போகின்றது. ஏற்கனவே கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 7ஆம் வீட்டில் திக்பலம் பெற்று அந்த திக்பலம் பெற்ற ராகு பகவானை லாபத்தில் உள்ள குரு பகவான் பார்ப்பதனால் ராகு பகவான் உங்களுக்கு கேல யோகத்தை கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க இந்த இடம் முழுவதும் ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு ராகு உங்கள் வாழ்க்கையில் பெரும் தனப்பாக்கியத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதனுடன் மிகப்பெரிய டிவிஸ்ட் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் இணைந்து மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கும் முயற்சி என்று சொல்லக்கூடிய முயற்சாரத்தை அதிதீவிரமாக அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான் இணைவதால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சுகத்தை தரக்கூடிய சூப்பர் தனயோகமாகும். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் 36 வருடங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி. இந்த மாதத்திற்குள் இன்னும் 25 நாட்களுக்குள் 5 கிரகங்கள் இணைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்று அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்று 16 விதமான செல்வம் பெற்று சிம்ம ராசிக்காரங்க தகரத்தில் இருந்தவர்கள் நீங்கள் தங்கமாய் ஜொலிக்கக்கூடிய நேரமும் சிகரத்தில் ஏறி நீங்கள் வாழ்வில் அதி உச்ச நிலையை அடைந்து மன்னாதி மன்னராய் வரக்கூடிய நேரமும் பேரரசராய் வரக்கூடிய நேரமெல்லாம் பல சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னும் 72 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கை ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையின் அவர்ஸாக அமையப் போகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இன்னும் 25 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் அதி உச்ச நிலையை அடைய போறீங்க. 5 கிரகங்கள் ராசியை பார்ப்பது, ராசியிலேயே கேது பகவானின் அம்சம் பெற்ற விநாயகப் பெருமானின் அம்சம் பெற்ற கேது பகவான் இருப்பதனால் நீங்கள் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்றவரும் மகா சக்தி வாய்ந்த மகா பாக்கிய யோகம் பெற்றவர்களாய் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஆன்மீக காரியங்கள் அதிகம் இருந்து கொண்டே இருக்கும். எண்ணமும் சொல்லும் செயலும் அப்பன் முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானின் 30 நாட்கள் துதித்து கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்தேகம் இல்லாத அளவுக்கு தடைகள் பல விலகி பொருளாதார நிலையை உயரக்கூடிய நிலை ஏற்படும். சில சிம்மராசிக்காரங்களுக்கு திடீர் லாட்டரி பிராப்தம் அடிக்கும். திடீர் சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் இவர்களை தேடி வரும். சிலருக்கு வெளிநாட்டில் சென்று இவர்கள் மிகப்பெரிய பிரான்ச்சஸ் என்ற சொல் தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பெரும் பணபரமும் பொருள் பரமும் குபேர பாக்கிய யோகமும் அமையப்போகின்றது. பொதுவாகவே கேந்திரத்தில் உள்ள ராகு கேலராகுவாய் இருக்கும் பொழுது குரு பகவானின் பார்வை பெற்றவரால் இந்த ராகு பகவான் உங்கள் வாழ்க்கைக்கு மிக துல்லியமான குபேர துல்லிய ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இன்னும் 25 நாட்களுக்குள் இந்த குரு சுக்கிர பகவான் இணைந்து சுக்கிர பகவான், ராகு பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் வரும் 7ஆம் 72 மணி நேரத்து உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் திக்குமுக்காடும் அளவுக்கு செய்கின்ற சம்பவங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் சரித்திர சாதனையாக, சரித்திர மாற்றமாக வாழ்க்கையில் அதி உச்சநிலை நீங்கள் அடைய போறீங்க. சில சிம்ம ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு முன், உறவுகளுக்கு முன் காரி துப்பி நீங்கள் கேவலமாய் அவமானப்பட்டிருந்தாலும் அந்த அவமானத்திற்கு பதிலாக, இழப்புக்கு பதிலாக நீங்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சமாதானத்தை பெற்று வாழ்வில் அதி உச்ச நிலையை பெற்று அந்தஸ்து பெற்றவராய், ஆலடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவராய், ஹஸ்தலட்சுமி கடாட்சியம் பெற்றவராய் மாற போறீங்க. பல சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் திடீரென்று நீங்கள் தொழில் துறையை மாற்ற போறீங்க. தொழிலில் புதிய உச்சநிலையை அடைய போறீங்க. சில தொழில் துறையை புதிதாய் தொடங்க போறீங்க. சில வெளிநாட்டிலே சென்று செட்டிலாகக்கூடிய நிலையும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த மாதமே உங்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம் பெற்ற பெருமதிப்பு மிக்க மாதமாய் இந்த 25 நாட்களுக்கும் இந்த சுக்கிர பகவானின் சுகானுபவமான பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் சுகத்தை தரப்போகுது. அந்த வகையில் சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஸ்த ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சத்துடனும் பால்பாக்கிய யோகத்துடனும் 16 விதமான செல்வப் பேறுகள் கிடைத்து பொன்னாபரண யோகம் மன்னாபரண யோகம் வாங்கி குவிப்பவராய் தங்கத்தட்டில் சாப்பிடவராய் இருக்கும். பிரியமானவர்களே, சிலர் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நிலையும் ஏற்படும். இந்த 30 நாட்களுக்குள் வரும் சொத்து சுகம் உங்கள் வாழ்க்கையில் பல தலைமுறைக்கும் திக்குமுக்காடும் அளவுக்கு பெரும் பணவரவும் பெரும் குபேர தனபாக்கியமும் அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் மகாராஜ யோகம் பெற்றவர்கள் என்று சொல்லலாம். நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான காற்று மிகப்பெரிய வாழ்க்கையின் எழுச்சி பெற்றவராய், மகிமை பெற்றவராய், மிகப்பெரிய ஆனந்தம் பெற்றவராய் வாழ்க்கையில் வளம் வரப்போறீங்க. ஆனந்தத்தோடு நீங்க சந்தோஷமாய் களிப்பாய் மாற போறீங்க. ஏனெனில் பொதுவாகவே சுக்கிர பகவானும் ராகு பகவானும் குதூகல கும்பவீடான இந்த கும்பமனையில் இருந்து கொண்டு 25 நாட்களும் உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மிகவும் பால்பாக்கிய யோகம் பெற்றவராய் மிகவும் மன்னராய் வாழக்கூடிய நேரமும் ஏற்படும். வரும் 13ஆம் தேதி உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மிகப்பெரிய தெளிவு பெற்றவராய், மிகப்பெரிய அறிவு பெற்றவராய், ஆளடிவே ஐஸ்வர்யம் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சப்பனம் போன்றவராய் சிம்மராசிக்காரங்க வலம் வர போறீங்க. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆயிரம் கைகள் என்ன, ஓர் ஆயிரம் கைகள் மறைத்தாலும் சிம்மத்தில் உயரத்திருக்கும் கர்ச்சிக்கும் சிங்கத்தை எவராலும் தரை போட முடியாது, திரை போட முடியாது. வெளிச்சத்தை நாயகனாய் இருக்கும் என் அப்பன் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்ற ஒளியின் நாயகனாயிருக்கும் சிம்மராசியில் பிறந்த சிகரங்கள் இந்த மாதம் 25 நாட்களுக்குள் இந்த சுக்கிர பயிற்சியால் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷங்கள், வெற்றி, மகிழ்ச்சி, மிகப்பெரிய தனபாக்கிய யோகங்கள் கிடைக்கப் போகுது. பலருக்கு திடீரென்று லாட்டரி யோகம், புதையல் யோகம் அடிக்கப்படுது. சிலருக்கு குலதெய்வத்தின் குருவர் நாள் உங்களுக்கு பல நாட்களாக காத்திருந்த ஆண் குழந்தை மகவும் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிக்கு சந்தோஷம், அந்யோன்யம் அதிகம் பிறக்கப் போகுது. வாழ்க்கையே குதூகலம், கொண்டாட்டம், சந்தோஷம், சமாதானங்கள் பெருகப் போகுது. நீங்கள் செல்கின்ற இடத்துல நீரோட்டமான செழிப்புள்ள வாழ்க்கையாய் மாறப்போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற நேரத்தில் வரப்போகுது. சிலர் தங்கத்திலேயே குளிக்க போறீங்க, தங்கத்தை வாங்கி குவிக்க போறீங்க. அந்த வகையில் நீங்கள் மன்னாதி மன்னராய் எங்கு வாழும் தென்னராய் வாழ போறீங்க. அரசியல் சிலருக்கு திடீரென்று ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்க போன்றது. ஏனெனில் 10 கூடிய சிம்மராசிக்கு 10 கூடிய ஜீவனாபதியோடு இந்த ராசிநாதனும் இணைந்து கேந்திரத்தில் இருந்து ராசியை பார்ப்பதாய் இந்த காலகட்ட அரசருக்கெல்லாம் அரசராய் வரக்கூடிய நேரமும் மகா பாக்கிய யோகம் பெற்ற பூமிக்கு அரசராய் வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கிட்டும். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் முடிந்தால் மலை கடவுளாய் வீட்டிருக்கும் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுக்கோட்டை இருந்து 50 கிலோமீட்டர் இருக்கும் ஸ்ரீ விராலிமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை ஸ்ரீ வள்ளி தெய்வானுடன் அவர் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த மங்கள முருகனாய் காட்சி தரும் அந்த முருகப்பெருமானை நீங்கள் முடிந்தார் ஒரு மாலை வேளையில் பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அப்பன் முருகப்பெருமானை நினைத்து மனதார துரித்து செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டெழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று திருச்செந்தூர் பாடிய செந்தில் பதிகத்தை நீங்கள் பாடி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த செந்தில் முருகன் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி குறைகள் பல தீர்த்து வாழ்க்கையில் நிறைகளாக வரக்கூடிய அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்றவராய் மாற்றுவார். மேலும் இந்த சுக்கிரபகவானையும் சுகானுபவம் அதிகம் கிடைக்க நீங்கள் அருகிலுள்ள பசுமாட்டுக்கு தினவு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து வாழை தொட்டு தொட்டு வணங்கி வர 25 நாட்கள் தீர்த்திப்பாய் நடக்கும். மேலும் நீங்கள் முடிந்தால் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ தாயாருக்கு நீங்கள் தாமரைப்பூ அபிஷேகம் செய்து தாமரைப்பூ அர்ச்சித்து லட்சுமி தேவியும் அங்குள்ள சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு கடால் வரை வழிபட்டு நீங்கள் வழிபடு வரும் பொழுது அந்த ரங்கநாதன் திருப்பாதத்தை பார்த்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் சுக்கிர தோஷங்கள் விலகி சுக்கிர பகவானே உங்கள் வாழ்க்கையில் ஜீவனாதிபதியாக இருந்து இழந்த சொத்து சுகத்தை இந்த 25 நாட்களை கொடுத்து 72 மணி இருந்து 7 தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை இந்த நவக்கிரகங்களில் சுக்கிர பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.